எடி, திரும்பவும் எனக்கு அடுக்காலைக்குள்ள போற? இனிமேல் நீ இந்த அடுக்காலைக்குள்ள கால் எடுத்து வச்சேன்னு வச்சுக்க, காலை முறிச்சு கையில தந்துருவேன் பாத்துக்க. போமா, உனக்கு என் அருமையே தெரியல. என் கூட பிறக்காத சகோதரி கீதாக்கா எவ்வளவு ஆசையா நான் சமைச்சு கொடுத்ததை சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாவ தெரியுமா? ஏத்தாடி அம்மா, ஏத்தாடி. பாருடி உன் கூட பிறக்காத சகோதரிக்கு லட்சணத்தை. கீதாக்கா, என்ன காய்ச்சி உங்களுக்கு? காபி கடையில பாய்லர்ல இருந்து புகை வர மாதிரி உங்க வாயிலையும் காதுல இருந்து புகை புகையா வருது. உன்னை நம்பி நீ செஞ்சு போட்ட சோத்த தின்ன பாத்தியா? எனக்கு இதுவும் வேணும், இதுக்கு மேலையும் வேணும். ஏ அம்மா, நாக்கெல்லாம் என்ன காந்து காந்துதம்மா. இனி சோறு தண்ணி திங்க முடியாது போலக்க. நீ போன்ல எனக்கு சொல்லி தந்த மாதிரி தாம்மா நான் சமையல்லாம் பண்ணுனேன். முகரக்கட்டைய பாரு, உன் மாமியாருக்கு ஆப்பு வைனா நீ எனக்கே ஆப்பு வச்சுட்டேடி. நீ எல்லாம் ஒரு பிள்ளையாடி. என் தாயெனும் கோயிலை காக்க மறந்துட்ட பாவியடி கிளியே. பாட்டு கொண்டு குறைச்சல் இல்ல, போட்டியங்க. போம்மா, கஷ்டப்பட்டு உனக்கு சாப்பாடு செஞ்சு கொடுத்ததுக்கு என்ன நீ நல்லா பாராட்டிட்ட. என் மனசாட்சி கெட்டவள, வாயை திறந்தா வாயை பிச்சு போட பிச்சு. வயிறு பசிக்கு சோற பொங்கிட்டான்னு கேட்டா நீ என்ன ஒரே அடி அனுப்பதுக்கே பொங்கி தந்திருக்கா? பேச பாரு பேச்சா இவளுக்கு. ச்சே, நம்ம பாசமான பிள்ளை இல்ல, அங்க மாமியார் வீட்டுல கிடந்து கஷ்டப்படாண்டா, நம்ம வீட்லயே இருக்கட்டும்னு நினைச்சா இவ என்னையே கொன்னுருவா அவளுக்கு. என் மவ இங்க வந்துட்டா, மாமியாக்காரி அங்க அவ வீட்டுல நிம்மதியா இருப்பா. நான் தான் இவளால படாத பாடு பட்டு கிடக்கேன். என்ன செய்ய, எல்லாம் என் தலை எழுத்து. பெத்தது ரெண்டுமே இப்படிதான் இருக்கும். எம்மா கோவப்பட்டு போவாதம்மா, கொஞ்ச நேரம் நில்லு. ஏம்டி, ஒரு வாரத்துக்கு ஏற்கனவே திங்க கல்யாணம் ஆக்கிட்டா, இன்னும் வேற என்ன பண்ண போறா? எம்மா கொஞ்சம் பொறுமா, உன்னை நல்லபடியா பாத்துக்கிட வேண்டியது என் கடமை. ஆமா, கடமை கடமைன்னு சொல்லிக்கிட்டு என்ன கட்டையில அடிக்கிற பாத்தியா? எம்மா இப்படி எல்லாம் பேசாதம்மா, எனக்கு மனசுக்கு ரொம்ப சங்கடமா இருக்கு. நீ என்ன எப்படி எல்லாம் பாராட்டி சீராட்டி வளர்த்திருப்ப. ஆமா, அதுக்குதான் இப்ப நான் பட்டுட்டு கிடக்கேன். எம்மா நீ இப்படி எல்லாம் சொல்லாதம்மா, உனக்கு வயிறு பசிக்குன்னு நினைக்க, அதனாலதான் இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கா. பொறுத்ததே பொறுத்த, இன்னும் ஒரு அரை மணி நேரம் மட்டும் பொறுத்துக்கம்மா, நான் உனக்கு பிடிச்ச ரசத்தை செஞ்சு தரேன். என்னடி சொன்னா, ரசத்தை வைக்க போறியா? ஆமாம்மா, நீ வயிறு பசியோட இருக்கத பார்த்தா எனக்கு ரொம்ப சங்கடமா இருக்கு. கொஞ்ச நேரம் பொறுத்துக்க, உனக்கு நான் ரசத்தை வச்சு தந்துருவேன். அந்த விஷத்தை அண்ணா கடக்கால ஒருத்தி உன் உடம்பரவா சகோதரி, அவளுக்கு வாயில கொண்டு ஊத்து. போட்டியங்க. ரசத்தை வைக்க போறாளம்ல ரசத்தை, அந்த விஷத்தை அவளுக்கே குடு, எனக்கு ஒண்ணும் தேவையில்லை. ஏய் அப்பா, ஒரு உருண்டை சோத்தை தான் வாயில வச்சேன், இவளால ஒரு வாரத்துக்கு என்னால திங்க கழியாம ஆக்கி விட்டாளா. வீட்டுல அரைச்சு வச்ச 1 கிலோ மிளகாத்தூளையும் ஒன்னா தட்டிட்டாளா என்னவா? வாயெல்லாம் என்ன காத்து காத்து. ச்சே, என் அருமை யாருக்குமே புரிய மாட்டேக்கு. நாக்கு என்ன காது நாட்டியம் ஆடுது. என்ன எரிப்பு, என்ன எரிப்பு. ஏக்கா, நீங்க என்ன பத்தி நல்லா புரிஞ்சுக்கிடுவீங்கன்னு நினைக்க கொஞ்சம் பொறுத்துக்கிடுங்கக்கா. நான் உங்களுக்கு ரசம் வச்சு தாரேன். ஏம்மா போதும்மா, உடம்புறவா சகோதரி, நான் மட்டும் உன் கூட பிறந்திருந்தேன்னு வச்சுக்க என்னைக்கோ போய் சேர்ந்திருப்பேன். எத்தனை நாள் பகையை என் மேல வச்சிருந்தியோ, எல்லாத்தையும் மொத்தமா சேர்த்து கொட்டிட்டியே. அப்படியெல்லாம் சொல்லாதீங்கக்கா. போட்டிங்க இவ்வளவு தூரம் பேசுனியே, அந்த சோத்துல ஒரு பருக்கை எடுத்து நீ வாயில வச்சு பாருடி, அப்புறம் என்ன பேசுவேன்னு உனக்கே தெரியும். நான் மட்டன் பிரியாணி தின்னதே கழுத்து வரைக்கும் நிறைஞ்சு போயிருக்குக்கா. என்னால ஒரு பருக்கை என்ன ஒரு சொட்டு தண்ணி கூட குடிக்க முடியாது. நீ சரியான ஆளுதான் டி, நீ உஷாரா இருந்துகிட்டு எனக்கெல்லாம் நீ ஆப்பு வச்சுட்டா. வீட்டுல சோறு பொங்கி குழம்பெல்லாம் வைக்காம ஒவ்வொரு வீடு வீடா ஒவ்வொரு நாளும் விதவிதமா குழம்பு கூட்டு கறின்னு வாங்கி தின்னு என் வாழ்நாள கழிச்சுக்கிட்டு இருந்தனே. இப்ப ஒரு பருக்க கூட என்னால வாயில வச்சு திங்க முடியாத அளவுக்கு ஆக்கிட்டேடி பாவி. ஏக்கா, என் உடன்பிறவா சகோதரியே, போட்டி எங்க தூர, இனி உனக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல. ஏக்கா அப்படி சொல்லாதீங்க, உங்களுக்கு ரசம் வச்சு தாரே, நீங்க சாப்பிடுங்கக்கா. அந்த விஷத்தை நீயே குடிச்சுக்கிட்டு போய் சேர்ந்துருடி. உங்க வீட்ல எல்லாரும் நிம்மதியாவது இருப்பாவோ. படுபாவி, என் வாய புண்ணாக்கிட்டாளே. எனக்கு என்ன பிரச்சனை? என் அருமை தெரியாத உங்களுக்கு தான் பிரச்சனை.
ரமேஷ் சொல்லதுக்கு அல்ல, கொஞ்சமாவது பிரியாணி சாப்பிடு. வேண்டாம் மாணிக்கம், வயிறு பசியோடலாம் இருப்ப. வயிறு பசி எப்படி இருக்கும்? உன் தங்கச்சி தான் ஹூ ஹா ஹூன்னு கராத்தே பழகுன மாதிரி என்ன அடிக்க வந்தால, அந்த பயத்துல ஒரு சொம்பு தண்ணி குடிச்ச வந்தானே. இனி வயிறு பசி சாயங்காலம் தான் வரும். வீட்டுக்கு சாப்பிடறதுக்குன்னு ஒண்ணு வர சொன்னேன், இப்படி சாப்பிடாம இருக்கேன்னு எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமா இருக்குல்ல. கவலைப்படாத மாப்பிள, அதுக்குதான் தங்கச்சி பிரியாணி பார்சல் பண்ணி தாரேன்னு சொல்லிருக்காங்கல்ல, வீட்டுல போய் நான் வச்சு சாப்பிட்டுக்கிடுதேன். ஆ சரி மாப்பிள.
ரமேஷ் அண்ணே.
ஆ சொல்லுமா தங்கச்சி.
இந்தாங்கண்ணே, இந்த ஹாட் பாக்ஸ்ல பிரியாணி, அப்புறம் சிக்கன் 65, தயிர் உள்ளி எல்லாம் வச்சிருக்கோம்னே.
ஆ சரிம்மா.
என்ன பிரியாணியை ஹாட் பாக்ஸ்ல தான் வச்சிருக்கேன், அதனால சூடா தான் இருக்கும்.
ஆ சரிம்மா. ரமேஷ், இப்பதான் உன் முகத்துல சிரிப்பையே பார்க்க முடியுது. ஆமாடே, என் நிலைமை எனக்கு தானே தெரியும். ஒரு வாரமா நான் தான் சோறு பொங்கி குழம்பு வச்சு தின்னுகிட்டு இருக்கேன். இன்னைக்கு தங்கச்சி கையால பிரியாணி சாப்பிடணும்னா சந்தோஷம் தானே வரும். சரி மச்சான், அப்ப நான் கிளம்புதேன். கொஞ்ச நேரம் இரு மாப்பிள, ஒரு அரை மணி நேரம் கழிச்சு கிளம்பலாம். பிரியாணி பாக்ஸ கையில வாங்கின உடனே சாப்பிடணும் போல இருக்கு பத்துக்க, அதான் வீட்டுக்கு கிளம்புது. என்ன
சரியான நேரத்துக்கு தான் வந்திருக்கேன். மருமகனே வாங்க.
ஆயத்தே.
ஆகா, சம்மந்திகாரி இப்பதான் வந்துகிட்டு இலைய களை வாங்கிட்டு ஓடனா, இப்ப மாமியாக்காரி என்னத்துக்கு வந்திருக்கா?
வாங்க மருமகனே, நம்ம வீட்டுக்கு போலாம்.
ஐயையோ, இன்னைக்கு நமக்கு நேரம் சரியில்லையோ. கை கட்டுனது வாய் கட்டாம போயிரும் போலுக்க. கடவுளே, நீதான் என்ன காப்பாத்தணும். என் பொண்டாட்டி வந்தா இலையோட தூக்கிட்டு போயிட்டா. இப்போ கையில வச்சிருக்க ஹாட் பாக்ஸ வாங்குறதுக்கு தான் எங்க மாமியார் வந்திருக்காவளோ. கடவுளே, என் நிலைமைய கொஞ்சம் புரிஞ்சுக்கிடுங்க. கொஞ்சமாவது எனக்கு ரெக்கமெண்டேஷன் பண்ணலாம்ல.
என்ன மருமகனே, நம்ம வீட்டுக்கு போறதுக்கு என்னதுக்கு யோசிச்சுக்கிட்டு இருக்குதியே? என் மவ வீட்ல தான் இருக்கா, வாங்க போவோம்.
ஏமா ரமேஷ் தங்கச்சியை பார்க்க ஒண்ணும் வரல, என் வீட்டுக்கு தான் வந்திருக்கான்.
பேசாம எரியாமல உன் வீட்டுக்கு வந்தா என்ன? தங்கச்சி மாப்பிள்ள தங்கச்சியே பாத்துட்டு போறாரு.
தங்கச்சி மாப்பிள்ளைங்கிறதெல்லாம் சரிதான். இப்போ என் வீட்டுக்கு அவன் ஃப்ரெண்டுங்கிற முறையில வந்திருக்கான். அவன் ஒன்னும் மச்சான்னு உறவு கொண்டாடிட்டு இங்க வரல.
இங்க பாருல மாணிக்கம், நான் ஒண்ணும் உன்கிட்ட பேசல, உன் வேலையை மட்டும் பாரு. என்ன, நான் என் மருமகன் கிட்ட தான் பேசிக்கிட்டு இருக்கேன், அவர் பேசட்டும், நீ கொஞ்சம் பேசாம இரு.
இங்க பாருமா, தேவையில்லாத பிரச்சனையை இழுத்து விட்டுட்டு போயிடாத. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் தங்கச்சி வந்து என் மாப்பிள்ளை உட்கார்ந்து சாப்பிட்டுட்டு இருந்த இலைய தூக்கிட்டு ஓடியே போயிட்டா. இப்ப நீ என்னத்துக்கு வந்திருக்கா? ஒரு நிமிஷம் கூட எங்களை நிம்மதியா இருக்க விட மாட்டியோ?
இப்ப இவரு பேசுறாரு, இதுக்கும் கொஞ்சம் கழிச்சு உன் பொண்டாட்டி தானே சொல்லி கொடுத்து நீ இப்படி பேசுதான்னு என் மேல பழிய போடுவாவோ. கடவுளே, இந்த வீட்டுல வாயை திறந்து பேசாம அமைதியா இருந்தரணும்.
என்னல உன் பிறண்டு உன் பிறண்டுன்னு சொல்லிக்கிட்டு இருக்க? அதெல்லாம் உன் தங்கச்சிக்கு கல்யாணம் முடியறதுக்கு முன்னாடி. இப்போ உன் தங்கச்சிக்கு உன் ஃப்ரெண்ட கல்யாணம் முடிச்சு அவரே நம்ம வீட்டு மருமகன் ஆயிட்டாரு. என் மருமகனை என் வீட்டுக்கு கூப்பிடுதேன், உனக்கு என்ன பிரச்சனை? ரொம்ப தான் ஓவரா பேசிக்கிட்டு இருக்க. பொண்டாட்டி பேச்ச கேட்டுக்கிட்டு தனி குடுத்தனம் வந்துகிட்டு இப்ப என்னையே ஏத்து பேசிக்கிட்டு இருக்கியா? உன் பொண்டாட்டி உன்னை எங்க கிட்ட இருந்து பிரிச்ச மாதிரி உன் தங்கச்சி புருஷனையும் பிரிச்சு வச்சிடலாம்னு பாத்துக்கிட்டு இருக்காளோ?
ஏத்தே, தேவையில்லாம என்ன இருக்கு ஏசிக்கிட்டு இருக்குதியா?
என்னடி எல்லாத்தையும் மாப்பிள்ளக்காரங்கிட்ட சொல்லி கொடுத்துக்கிட்டு நல்லா ஊமை கொட்டாங்க நின்னுகிட்டு இருக்கியோ?
ஏமா பேசாம இருமா, நான் தானே உன்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன். அவளை பத்தி இப்ப நீ என்னத்துக்கு ஏசிக்கிட்டு இருக்கா?
பேசல பேசு, உன் பொண்டாட்டிக்கு சப்போர்ட் பண்ணியே பேசிக்கிட்டு இரு. என்னையும் உன் தங்கச்சியும் அப்படியே அடியோட மறந்துரு.
ஏமா chinna ponnu என்கிட்ட எதுவுமே சொல்லி தரல. நான் என்ன அறிவு கெட்டவனா? இங்க நடக்கிற விஷயம் எல்லாத்தையும் பார்த்துதான் நான் பேசிக்கிட்டு இருக்கேன். ஐயோ, வந்த இடத்துலயாவது கொஞ்சம் நிம்மதியா இருக்கலாம்னு பார்த்தா இங்கேயும் ஒரே சண்டை சச்சரவெல்லாம் இருக்கு. நல்ல வேளை chinna ponnu தங்கச்சி ஹாட் பாக்ஸ்ல தான் பிரியாணியை வச்சிருக்கா, அதனால ஆறி போவாது. வீட்டுல ஒரு பிரச்சனை நடந்துச்சுன்னா கொஞ்சமாவது அமைதியா இருங்கம்மா. சும்மா வந்து நின்று ஒவ்வொன்னா பேசி பேசி திரும்பவும் சண்டையை பெருசு பண்ணாதீங்க.
யாரெல்லாம் இப்ப சண்டையை பெருசு பண்ணுனா? நீ தான் பேசிக்கிட்டு இருக்க. நீ உன் பொண்டாட்டி பேச்ச கேட்டுக்கிட்டு இப்படி தனி கொடுத்தன வந்திருக்கேல்ல, அதே மாதிரி என் மகளும் மருமகனும் ஒத்துமை இருக்கணும்னு தானே நானும் நினைச்சிட்டு இருக்கேன்.
ஒத்துமையா இருக்கணும்னா தங்கச்சியா மாமியார் வீட்டுக்கு போக சொல்லு.
ஏன் மாமா அங்க போய் என்னத்துக்கு வேலையெல்லாம் செஞ்சுட்டு கிடக்கணும்?
அப்ப அதே மாதிரி தானே என் பொண்டாட்டியும். என் பொண்டாட்டியே நீங்க வேலைக்காரி மாதிரி தானே வேலை வாங்கிட்டு கிடந்தீங்க. ஒரு வீட்டுல மகளுக்கு ஒரு நியாயம், மருமகளுக்கு ஒரு நியாயமா?
இங்க பாருங்க மருமகனே, என் மகன் பைத்தியக்காரத்தனமா எதையாவது சொல்லிக்கிட்டே இருப்பான், அதையெல்லாம் நீங்க கேட்காதீங்க. என் மகளை நீங்களும் ஒத்துமையா நல்லபடியா வாழணும், எனக்கு அதுதான் வேணும்.
மாமியார் வீட்டுல போய் இருந்து வீட்டு வேலையெல்லாம் செய்யறதுக்கு வலி. அந்த மவளுக்கு சப்போர்ட் பண்ணி இவங்க பேச வராவோ. பாவம் ரமேஷ் அண்ணே கண்ண கண்ண போட்டு உருட்டி தள்ளிட்டு கிடக்காரு.
என் மகளுக்கும் உங்க அம்மாவுக்கும் ஒத்து வரல. இப்ப என் மகனும் மருமகளும் தனி கொடுத்தனம் இருக்காவல்ல, அதே மாதிரி இந்த ஊர்லயே நீங்களும் என் மகனும் ஒரு வீடை பார்த்து தனி கொடுத்தனம் இருங்க. அப்படி இல்லைன்னா நம்ம வீடுல கடல் போல கிடக்கல, நம்ம வீட்லயே இருந்துடுங்க.
எது அது? நான்லாம் தண்ணி கொடுத்தனா வர முடியாது.
என்னது தனி கொடுத்தனா வர முடியாதா?
ஏமா பேசாம வீட்டுக்கு கிளம்பு, பிரச்சனையை பெருசு பண்ணாத.
பேசாம இருல, நான் என்ன உன்கிட்ட பேசிட்டு இருக்கேன், மருமகன் கிட்ட தானே பேசிட்டு இருக்கேன்.
மருமகன் கிட்ட பேசுற மாதிரியே பேசிக்கிட்டு இருக்க. உன் மவளுக்கு நல்லபடியா புத்திமதி சொல்லி மாமியார் வீட்டுல போய் நல்லபடியா வாழ வைக்கிறதுக்கு உனக்கு வழி இல்ல. மருமவனை அங்க இருந்து வீட்டை காலி பண்ணிட்டு இங்க வான்னு சொல்லிக்கிட்டு இருக்கா.
ஆமல, இப்ப நீ மட்டும் தனி கொடுத்தனம் வந்திருக்கேல்ல, அதே மாதிரி அவரும் வந்துட்டு போறாரு, உனக்கு என்ன?
இங்க பாருங்கம்மா, அவன்ல அவங்க அம்மா விட்டுட்டு இங்க தண்ணி கொடுத்தெல்லாம் வரமாட்டான்.
அத நீ ஏன் சொல்லுத? அந்த வீட்டு வாசல்ல நிக்கிறது ரமேஷும் மாணிக்கமும் தானே? ஆமா அவங்களே தான். பக்கத்துல போய் பாப்போம்.
ஹாய் ரமேஷ். ஹாய் மாணிக்கம்.
ஷாலினி எப்படி இருக்கா?
நான் நல்லா இருக்கேன் மாணிக்கம். நீங்க எப்படி இருக்கீங்க?
நான் ரொம்ப நல்லா இருக்கேன். ரமேஷ், யாரு வந்திருக்கான்னு பாத்தியா? ஆமல, ஷாலினிய பாத்துக்கிட்டு தான் இருக்கேன். அவளை பார்த்த உடனே எனக்கு பழைய ஞாபகம் எல்லாம் வருது.
ரமேஷ் எப்படி இருக்கீங்க?
ஷாலினி, இப்பதான் நான் நல்லா இருக்கேன்.
எவன் இந்த மஞ்ச முடிகாரி?
ஏங்க யாருங்க இவங்க?
chinna ponnu, இவங்க பேரு ஷாலினி. இவங்க எங்களோட கிளாஸ்மேட்.
அப்படியாங்க? அப்படின்னா 3 பேரும் ஒரே காலேஜ்ல தான் படிச்சீங்களா?
ஆமா chinna ponnu, நாங்க 3 பேரும் ஒரே காலேஜ், ஒரே கிளாஸ்.
அப்படியாங்க? அப்ப அவங்கள வெளியவே நிக்க வச்சு எதுக்குங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க? வீட்டுக்குள்ள கூப்பிடுங்க.
ஷாலினி, இதுதான் என் வீடு, வீட்டுக்குள்ள வா.
இவ்வளவு நேரம் என்கிட்ட கோவமா பேசிக்கிட்டு இருந்தவன் இப்ப இந்த பிள்ளைய பார்த்த உடனே எல்லாரும் பல்ல காட்டி சிரிச்சுக்கிட்டு நிக்காவோ. எவ இவ? எங்க இருந்து வந்தாலும் தெரியலையே, புதுசாலாம் இருக்கு. அதெல்லாம் இல்ல மாணிக்கம், நான் இன்னொரு நாள் வீட்டுக்கு வரேன். இங்க ஏதோ பிரச்சனை நடந்த மாதிரி சத்தம் கேட்டுச்சு, அதான் என்ன ஏதுன்னு பாத்துட்டு போலாம்னு வந்தேன் மத்துக்க. எடி, எவடி நீ? எங்க இருந்து வந்திருக்கா? ஏமா அவங்கிட்ட நின்னு பாடு பேசிக்கிட்டு நிக்க? பாட்டி, இவ்வளவு நேரமா நீங்க இவங்க கிட்ட கடந்து சண்டை போட்டுக்கிட்டு இருந்ததை நான் பாத்துக்கிட்டு தான் இருந்தேன். சும்மா என்கிட்ட சத்தம் போடாதீங்க. நான் என் ஃப்ரெண்ட்ஸ் தான் பார்க்க வந்தேன். ஆமா, பெரிய பொல்லாத ஃப்ரெண்ட். கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஃப்ரெண்ட் எல்லாம் என்னத்துக்கிட்டு உனக்கு?
இவன் ஷாலினி என் காலேஜ் ஃப்ரெண்டுமா, அவகிட்ட ஏமா இப்படி பேசிக்கிட்டு இருக்கா?
பேசவே இல்ல, நான் அப்படிதான் பேசுவேன். ரமேஷ், இவங்க உன்னோட மாமியார் தானே? இவங்க என்ன பேசினாலும் நீ பயப்படாத, தைரியமா இரு. என்ன சும்மா இப்படி கண்ண கண்ண உருட்டிட்டு நிக்காம தைரியமா நீயும் பேசு. நீ எதுக்கும் பயப்படாம தைரியமா இரு. என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு எனக்கு தெரியும். போயிட்டு வரேன் என்ன?
ஷாலினி,
அதான் பயப்படாம இருன்னு சொல்லுதம்ல. அடியே, என் புருஷன்கிட்ட பேசுறதுக்கு நீ யாருடி?
மேனகா.